மத்திய மாநில அரசுகளுக்கு கவனம் செலுத்தும் வகையில் நடைபெறுகிறது. இவ்வா இவ் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் மற்ற தோழர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு சித்திரவதை கொடுக்கும் இந்த இலங்கை இராணுவ படையை கண்டித்து இந்த தமிழக அரசும் இந்த மத்திய அரசும் ஒரு முடிவு செய்ய வேண்டும். அதாவது அவர்களை கைது செய்து ஒரே அறையில் ஒரு அறையில் பதினஞ்சு இருபது நபர்களை ஒரேடியாக வைத்து இரும்பு ராடால் அவர்களை அடித்து துன்புறுத்துவதும், பல கோடி ரூபாய் மதிப்பில் உள்ள விசை படகுகளை அடித்து நொறுக்குவதும், விலை உயர்ந்த ஜிபிஎஸ் மற்றும் அந்த விசை படகுகளுக்கு உள்ள தேவையான பொருள், கை டார்ச் லைட் எல்லாம் விலை உயர்ந்த பொருட்கள் அத்தனையையும் அவர்கள் நாசமாக்கி விடுகிறார்கள். மீனவன் ரத்தம் சிந்தி உழைத்த பணத்தில் கடன் எடுத்து பல கோடி ரூபாய் செலவில் எடுக்கப்படும் இந்த விசைப்படகுகளை இந்த ராணுவ அரசு அடித்து நொறுக்கி நாசமாக்குவதும் மீனவர்களை சித்திரவதை செய்வதும்.